அதன் அண்ணா ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன்.
காத்தியசெல்வன், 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 இல்ல இல்ல இல்ல, கேட்டு நீங்க நான் சொல்றது இல்ல இல்ல, ஒரே ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் ஆசீர்வாதம், ஒரே செகண்ட், நீ அதை சொல்லி வாங்கிருங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன். அண்ணா ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன்.
அதாவது நான் சொல்றது, கடந்த வருடம் நீங்கள் வந்து ஒதுக்கினதாக சொல்லப்பட்ட பணத்திற்கும் செலவழித்த பணத்துக்கும் உள்ள வேறுபாட்டை நீங்க இந்த வருஷம் ஒதுக்கீடு செய்ததை நீங்க சொல்றீங்க. இப்போ இந்த முந்தா நாள் வந்து ஹிந்துல வந்து ஒரு ஆர்டிக்கிள் நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இந்த ஆர்டிக்கிள்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, will the financial year 26 budget reverse the decline in social sector spending சொல்லிட்டு கடந்த 7 வருஷமாக சோசியல் செக்டாருடைய ஸ்பெண்டிங் வந்து இந்த பிஜேபி மோடி அரசுல குறைந்து கொண்டு வருவதை முழுவதுமாக புள்ளி விவரம் போட்டு தனி ஆர்டிக்கிள். நீங்க எப்படி கூடிக்கொண்டே வருதுன்னு சொல்றீங்க? நான் வந்து I speak only on facts.
சொல்றேன் சொல்றேன் அண்ணா.
Okay, right.
அண்ணா நான் வந்து.
பீகாருக்கு மட்டும் அதிகமா கொடுக்குறீங்கன்னு ஒரு விமர்சனம்.
இல்ல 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 இல்ல, ஒரு இல்ல இல்ல இல்ல, காதியசெல்வன், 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 இல்ல, இது ஒண்ணு மட்டும், இது ஒண்ணு மட்டும்.
ஐயா இல்ல திரு பீட்டர், நான் எல்லாருடைய கருத்தை கேட்டு வந்துடுறேன் சார், ப்ளீஸ். எல்லாருக்கும் முதல் கட்ட கருத்தை எடுத்துட்டு வந்துட்டோம்னா இல்லைன்னா விவாதம் போயிட்டே இருக்கும். ப்ளீஸ் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, இது ஒரு கண்டினியூட்டிக்காக வேண்டி சார். அதாவது இப்ப ஆசீர்வாதம் ஆசாரி வந்து 5 லட்சம் கோடி போன வருஷத்தோட கூடுதல்னு சொல்றார். இந்த 5 லட்சம் கோடிக்கு ஏற்கனவே வந்து 1 லட்சம் கோடி வந்து டாக்ஸ்ல வந்து இன்கம் டாக்ஸ்ல லாஸ்ன்னு சொல்றாங்க. கார்பரேட் டாக்ஸ் கூட்டல, வெல்த் டாக்ஸ் கூட்டல, எந்த டாக்ஸ கூட்டி இந்த 5 லட்சத்தை வசூல் பண்ண போறாங்க? அதுதான் பயமா இருக்குது.
நான் திரு சேகர் கேட்டுக்கலாம்.
அது வந்து யார் தலையில வைப்பாங்கன்னா ஜிஎஸ்டி தான் கூட்ட போறாங்க, ஏழை எளிய மக்கள் மேலே வைக்க போறாங்க.
ரைட், ஓகே ஓகே வர திரு இப்ப.